RCCN வணக்கங்கள். இன்று நாம் அரசியலமைப்பு என்ற தலைப்பில் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள வினாக்களை 50 வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, சமத்துவம் பற்றி கூறியவர் யார்? பேராசிரியர் லாஸ்கி. சமத்துவம் பற்றி கூறியவர் பேராசிரியர் லாஸ்கி. ரெண்டாவதுனா, தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? புதுடெல்லி. தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லியில் உள்ளது. மூன்றாவதுனா, சட்டப்பிரிவு 16 எதை குறித்தது? பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது என்பதை பற்றியத சட்டப்பிரிவு 16. சட்டப்பிரிவு 16 பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது. நான்காவதுனா, இந்திய அரசியலமைப்பின் முகவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஒரு முறை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை ஒரு முறை மட்டுமே திருத்தப்பட்டுள்ளது. அஞ்சாவதுனா, எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலை அறிவிக்க முடியும்? பிரிவு 360. எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலை அறிவிக்க முடியும்னா பிரிவு 360. ஆறாவது வினா, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு எது? நவம்பர் 26, 1949. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26, 1949. ஏழாவது வினா, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். எட்டாவது வினா, பிரிக்கப்படாத இந்தியாவின் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? 9 டிசம்பர் 1946. பிரிக்கப்படாத இந்தியாவின் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் 9, 1946 நடைபெற்றது. ஒன்பதாவதுனா, நாகாலாந்து மாநிலம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? 1961. நாகாலாந்து மாநிலம் 1961 உருவாக்கப்பட்டது. பத்தாவதுனா, இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் எப்பொழுது முதல் ஆதார் அட்டையை உருவாக்கியது? செப்டம்பர் 29, 2010. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் எப்பொழுது முதல் ஆதார் அட்டையை உருவாக்கியது? செப்டம்பர் 29, 2010. பதினோராவதுனா, 74வது சட்ட திருத்தத்தின் மூலம் பின்வரும் எந்த அட்டவணை சேர்க்கப்பட்டது?
12வது அட்டவணை. 74வது சட்ட திருத்தம்னாலே 12வது அட்டவணை தான் நாம வரணும். 12வதுனா எந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்தியாவின் தற்காலிக குடியரசுத் தலைவராக செயல்பட்டுள்ளார்? நீதிபதி எம் இதயத்துல்லா. எந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்தியாவின் தற்காலிக குடியரசுத் தலைவராக செயல்பட்டுள்ளார்னா நீதிபதி எம் இதயத்துல்லா. 13வதுனா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? 1950 ஜனவரி 26. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26. இதை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். 14வதுனா தேசிய கீதம் எப்பொழுது அரசியலமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24 1950. தேசிய கீதம் எப்பொழுது அரசியலமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஜனவரி 24 1950. 15வதுனா தேசிய கொடியின் நீள அகலம் என்ன? 3:2ங்கிற விகிதம். தேசிய கொடியோட நீள அகலம் 3:2 என்ற விகிதம். 16வதுனா முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? Ernest Barker. முகவுரையை இந்திய அரசியலமைப்போட திறவுகோல் என்று கூறியவர் யாருன்னா எர்னஸ்ட் பர்கர். 17வதுனா இந்தியாவில் கடைசியாக உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? தெலுங்கானா. 2014 உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் கடைசியாக உருவாக்கப்பட்ட மாநிலம் தெலுங்கானா 2014. 18வதுனா மொழிவாரி மாநிலம் அமைக்க நியமிக்கப்பட்ட கமிட்டி எது? பசல் அலி கமிட்டி. மொழிவாரி மாநிலம் அமைக்க நியமிக்கப்பட்ட கமிட்டி எதுன்னா பசல் அலி கமிட்டி. 19வதுனா தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் வெளிநாட்டில் வசித்தால் ஒருவர் குடியுரிமையை இழப்பார்? 7 ஆண்டுகள். தொடர்ந்து ஒருத்தர் 7 வருடம் வெளிநாட்டில் வசித்தார்னா அவரோட குடியுரிமை இழந்துருவாரு. 20வதுனா மன்னர் மானியம் ஒழிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1971. மன்னர் மானியம் ஒழிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா 1971. 21வதுனா 11வது அடிப்படை கடமைகள் எது? குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அளித்தல் என்பதுதான் 11வது அட்டவணையில் உள்ள அடிப்படை கடமைகள். குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அளித்தல். 22வதுனா மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்? 3 ஆண்டுகள். மாநில நெருக்கடி நிலை.
எப்போ கொண்டு வரலாம்னா 3 ஆண்டுகள். அடுத்த 23வது கொஸ்டின், பாராளுமன்ற கூட்டத்தினை தலைமை தாங்குவார் யார்? மக்களவை சபாநாயகர். பாராளுமன்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்குவார் யாருன்னா மக்களவை சபாநாயகர். 24வதுனா மக்களவையின் முதல் சபாநாயகர் யார்? GV Mavalankar. மக்களவையோட முதல் சபாநாயகர் யாருன்னா GV Mavalankar. 25வதுனா 2019ஆம் ஆண்டு எத்தனையாவது மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற்றது? 17வது பொதுத் தேர்தல். 2019ஆம் ஆண்டு எத்தனையாவது மக்களவை பொதுத் தேர்தல்னா 17வது பொதுத் தேர்தல். 26வது வினா, மிக அதிக மாவட்டங்களுடைய மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். 72 மாவட்டங்களை உடையது. மிக அதிக மாவட்டங்களுடைய மாநிலம் வந்துன்னா உத்தரப்பிரதேசம் தான். இங்கே தான் எம்எல்ஏவும் அதிகம், எம்பியும் அதிகம். அடுத்து 27வது வினா, இந்தியாவின் முதல் நகராட்சி எது? சென்னை. 1687 உருவாக்கப்பட்ட சென்னை தான் இந்தியாவின் முதல் நகராட்சி. 28வதுனா உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார்? HJ Kania. உச்ச நீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதி HA Kania. 29வதுனா அதிக கிளை நீதிமன்றங்களை உடைய நீதிமன்றம் எது? கவுகாத்தி. அதிக கிளை நீதிமன்றங்களை உடைய நீதிமன்றம் எதுனா கவுகாத்தி நீதிமன்றம் தான். 30வதுனா நடமாடும் நீதிமன்றங்கள் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஹரியானா. நடமாடும் நீதிமன்றங்கள் எங்கு தொடங்கப்பட்டதுன்னா ஹரியானாவில். 31வதுனா பஞ்சாயத்து அமைப்பு எப்பொழுது துவங்கப்பட்டது? 1959 அக்டோபர் 2 ராஜஸ்தானில் தான் முதல் முதல்ல பஞ்சாயத்து அமைப்புகள் துவங்கப்பட்டது. பஞ்சாயத்து அமைப்பு 1959 அக்டோபர் 2 ராஜஸ்தானில் தான் முதல் முதல் துவங்கப்பட்டது. 32வதுனா இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிர்வாசன் சதன். இந்திய தேர்தல் ஆணையம் நிர்வாசன் சதன் என்று அழைக்கப்படுகிறது. 33வதுனா இந்திய பணத்தின் பாதுகாவலர் என அழைக்கப்படுவர் யார்? இந்திய தலைமை தணிக்கை அதிகாரி. இந்திய பணத்தின் பாதுகாவலர் இந்திய தலைமை தணிக்கை அதிகாரி. 34வதுனா இந்திய பாராளுமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சன்சத் பவன். இந்திய பாராளுமன்றத்தோட சிறப்பு பேரு சன்சத் பவன். 35வதுனா இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? திருமதி பிரதிபா பாட்டீல். இந்தியாவோட முதல் பெண் குடியரசுத் தலைவர் திருமதி பிரதிபா பாட்டீல். 36வதுனா வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1961.
வரதட்சணை தடை சட்டம் 1961. 37வதுனா லோக் அதாலத் என்பது என்ன? மக்கள் நீதிமன்றங்கள். லோக் அதாலத்ங்கிறது மக்கள் நீதிமன்றங்கள் எனப்படும். 38வதுனா லோக் அதாலத் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1982 லோக் அதாலத் நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. 39வதுனா அரசியல் அறிவியலின் தந்தையார்? அரிஸ்டாட்டில். அரசியல் அறிவியலோட தந்தையார்னா அரிஸ்டாட்டில். 40வதுனா குடியரசு என்ற நூலை எழுதியவர் யார்? பிளாட்டோ. குடியரசு என்ற நூலை எழுதியவர் பிளாட்டோ. 41வதுனா சுதந்திரம் என்பது தடைகள் இல்லாத நிலை என்று யார் கூறியதுன்னா சீலிங்கிறவர் சொல்லியிருக்கார். சுதந்திரம் என்பது தடைகள் இல்லாத நிலை என்று கூறியவர் சீலி. 42வதுனா அரசியல் அறிவியல் என்று யார் முதன் முதலில் பயன்படுத்தினார்னா ஜான் பாத்தன் என்பவர் தான் அரசியல் அறிவியல் என்ற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் ஜான் பாத்தன். 43வதுனா கூட்டாட்சி முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? கனடா. கூட்டாட்சி முறை அரசியலமைப்பில் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா கனடாவிலிருந்து பெறப்பட்டது. 44வதுனா அடிப்படை கடமைகள் பற்றிய சரத்து எது? 51ல ஏ. அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் சரத்து 51ல ஏ. 45வதுனா பட்டங்கள் ஒழிப்பு பற்றிய சரத்து எது? சரத்து 18. பட்டங்கள் ஒழிப்பு பற்றிய சரத்து எதுனா சரத்து 18. 46வதுனா 6 முதல் 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி வழங்கும் சரத்து எது? ஆர்ட் 21ல ஏ. 6லேருந்து 14 வயது வரை உள்ள இலவச கட்டாய கல்வி குழந்தைங்களுக்கு வழங்கணுங்கிற சட்டம் 21ல ஏ. 47வதுனா பதவி வகிப்பவரின் தகுதி அறிய உதவும் உச்ச நீதிமன்ற பேராணை எது? கோவாரண்டோ. பதவி வகிப்பவரோட தகுதி அறிய உதவும் உச்ச நீதிமன்ற நீதி பேராணை கோவாரண்டோ. 48வதுனா கட்சி தாவல் தடை சட்டம் எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது? 52வது சட்ட திருத்தம் 10வது அட்டவணை சேர்க்கப்பட்டது 1985. இந்த கட்சி தாவல் சட்ட திருத்தம் வந்து 52வது சட்ட திருத்தம் 10வது அட்டவணையை சேர்த்தாங்க 1985. 49வதுனா சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் கூறும் விதி எது? விதி 23, 24 சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை கூறக்கூடிய விதிகளாகும். 10வதுனா முதல் தற்காலிக ஜனாதிபதி யார்? வி.வி. கிரி. 1969 மே ஜூலையில் இவர் பதவி வகித்தார்.
முதல் தற்காலிக ஜனாதிபதி வி.வி. கிரி என்பவர் ஆகும். நண்பர்களே, நாம் இன்று TNPSC, TNEB, police, TET, VAO போன்ற தேர்வுக்கு பயன்படும் அரசியல் அமைப்பு என்ற தலைப்பிலிருந்து முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். இந்த வினாக்கள் 6ஆம் வகுப்பில் இருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தில் இருந்து மிக முக்கிய வினாக்கள் ஆகும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை.